எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிகைக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்த சிவப்பிரகாசத்தில் என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். அதாவது 95வது பாடலில் இந்த சீவன் முத்தர் அல்லது அணைந்தோரினுடைய மகிழ்ச்சி பற்றி என்ன அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறாங்க. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ அதுக்கான பாடல் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, 95வது பாடல். அகம் புறம் என்று இரண்டால் அர்ச்சனை புரியும் இந்த சகம்தனில் இரண்டும் இன்றி தமோமயம் ஆகி எல்லாம் நிகழ்ந்திட மகிழ்ந்து வாழும் நீர்மையார் போல ஞானம் திகழ்ந்து அகம்புறம் எனாத செம்மையார் நன்மையாரே அப்படின்னு அதற்கான பாடல் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அணைந்தோரின் மகிழ்ச்சி, அதாவது சீவன் முக்தருடைய மகிழ்ச்சி. சீவன் முக்தர் அப்படின்னா நமக்கு தெரியும், இந்த உடலில் ஜீவனோட வாழ்கிற காலத்தே வந்து அவங்க வந்து அந்த இன்புறு நிலையை வந்து அடையிறது இல்லையா? அப்படி அப்படி அது வந்து நம்ம இப்போ பார்த்தோம் போன ஆடியோவில். ஸோ அவங்கள தான் அணைந்தோர் அப்படின்னு சொல்லுவாங்க, சீவன் முத்தர் அல்லது அணைந்தோர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சீவன் முத்தருடைய மகிழ்ச்சி அல்லது அணைந்தோரனுடைய மகிழ்ச்சியை பற்றி இங்கே சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த உலகத்தில் இறைவனை வழிபடுகிறவர்கள் புறப்பூசையாலும் வழிபடுவார்கள், அகப்பூசையாலும் வழிபடுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த உலகத்தில் வந்து இறைவனை வழிபடுறவங்க சிலர் புறப்பூசை பண்ணுவாங்க, சிலர் அகப்பூசையினால் வழிபடுறாங்க. இவர்கள் இறைவனை நினைந்து அவனை அடைதற்கு முயல்பவர்கள். அப்போ இவங்க ரெண்டு இந்த மாதிரி பூஜை பண்ணுறவங்களும் இவங்க என்ன விரும்புகிறாங்க, இறைவனை நினைந்து அவனை அடைவதற்கு முயலக்கூடியவங்க தான் இவங்க ரெண்டு பேருமே. இன்னொரு சாரார் இருக்காங்க, அவங்க வந்து இறைவனை வணங்குவதை எண்ணி கூட பார்ப்பது இல்லை. சில சாரார் என்ன செய்கிறாங்க, இறைவனை வணங்குறதையே அவங்க எண்ணி பார்க்குறது இல்லை, வணங்குவதையே எண்ணி பார்க்குறது கிடையாது அப்படிங்காங்க. அப்போ வினைக்கு ஈடாக பெற்ற அந்த உலகத்து பொருட்களிலே மகிழ்ந்து அறியாமையே வடிவாய் உலகியலில் அழுந்தி இறைவனை பற்றி சிந்தனையே இல்லாமல் அவங்க அலைவாங்க. ஏன்னா அவங்க வந்து இறைவனை நினைஞ்சு அதை அடையணும்னு சொல்லி எந்த முயற்சியும் எடுக்கலை. அவங்க வந்து இறைவனை வணங்குவதையே எண்ணி பார்க்கறது கூட இல்லை. அப்போ அவங்க என்ன தான் பண்ணுறாங்க, இந்த வினைக்கு ஈடாக ஏதோ இப்போ முற்பிறவிகளில் செஞ்ச நன்மையினால அவங்களுக்கு நல்ல சுகபோகங்கள் அதெல்லாம் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த உலகத்து பொருட்கள்லேயே மகிழ்ந்து அந்த அறியாமையே வடிவாய் இந்த உலகியல்ல அழுந்தி இறைவனை பற்றி சிந்தனை இல்லாமல் அவங்க வந்து வாழ்வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ உண்மை ஞானம் கைவர பெற்றவர்கள் செம்மை நிலை வாய்க்க பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உண்மையான ஞானம் கைவர பெற்றவர்களுக்கு வந்து செம்மை நிலை வாய்க்க பெற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மேற்கூறிய அந்த உலகியலாரை போல ஒரு வகையில் ஒத்தவர்களாய் அகவழிபாடு புறவழிபாடு இரண்டையும் நிகழ்த்தாமல் உள்ளும் புறமும் ஒரு தன்மையராய் சிவமே ஆகி நிற்பார்கள் அப்படின்னு ஒரு கம்பேரிசனுக்காக இங்கே சொல்கிறாங்க. ஒரு அவங்கள வந்து ஒப்பிட்டு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சில சாரார் என்ன பண்ணுறாங்க, அகப்பூசையும் பண்ணுறது இல்லை, புறப்பூசையும் பண்ணுறது இல்லை. அவங்க ஒன்லி என்ன பண்ணுறாங்க, இந்த உலகத்தில் தனக்கு இந்த வினைக்கு ஈடாக கிடைச்ச பொருட்களையே மகிழ்ந்து அதில் மயங்கி உலகத்தில் மயங்கி இறைவனை பற்றிய சிந்தனை இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா? அந்த உலகியல் மயக்கத்தில் அவங்க வந்து அழுந்தி அந்த இன்பத்தை மட்டுமே அவங்க மயங்கிட்டு இருக்காங்க இல்லையா? அது மாதிரியே இந்த மேற்கூறிய இந்த உலகியலாரை போல ஒரு வகையில் ஒத்தவர்களாய் இந்த அகவழிபாடு புற வழிபாடு எதையும் நிகழ்த்தாமல் உள்ளும் புறமும் ஒரு தன்மையராய் சிவமேயாகி நிற்பார்கள் இந்த சீவன் முத்தர்கள்னு அதை ஒரு ஓமை மாதிரி நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அந்த இறைவனை பற்றி என்ன இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க, அக வழிபாடு செய்யலை, புற வழிபாடு பண்ணாமல் ஒன்லி இந்த உலகத்தில் தனக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்கோ, அந்த நுகர்வதற்கு கிடைச்சிருக்கோ அதையே நம்ம வந்து சந்தோஷமாக மதிய மயங்கி அதுலேயே அழுந்தி அவங்க வந்து அந்த மகிழ்ச்சியிலேயே உலகியெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஒன்றிலேயே தான் இருக்காங்க. அதை மாதிரி இந்த சீவன் முத்தர்கள் என்ன செய்கிறாங்களாம், அக வழிபாடு புற வழிபாடு அவங்களும் செய்யலை, இந்த உள்ளும் புறமும் ஒரு தன்மையாக அந்த சிவமே ஆகி நிற்கிறாங்க அப்படின்னு ஓமை சொல்கிறாங்க. ஸோ உலகத்து மக்களை இங்கே மூன்று வகையாக பகுப்பது ஒரு மரபு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூன்று வகையாக உலகத்து மக்களை பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பிராகிருதர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் வந்து பிராகிருதர் என்றும் வைநைகர் என்றும் சாமுசித்தர் என்றும் கூறப்படுவர் அப்படின்னு மூன்று வகையாக உலக மக்களை பிரிக்காங்க. இப்போ பிராகிருதர் என்போர் உண்பதும் உடுப்பதும் உறங்குவதும் இன்றி வேறு எதையும் பற்றி கருதாதவர்கள். அப்போ அந்த பிராகிருதர் அப்படிங்கிற அந்த உலகத்து மக்களே மூணு வகையாக பிரிக்காங்க. அந்த பிராகிருதருங்கிற அந்த மாதிரி ஆட்கள் என்ன, அந்த மக்கள் என்ன எப்படி இருப்பாங்கன்னா, உண்பதும் உடுப்பதும் உறங்குவதும் தவிர்த்து வேறு எதையுமே பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அதுதான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இந்த மூலாதார சக்கரத்தில் இருக்கிறவங்க எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க, அவங்க இன்னும் ஒரு சர்வைவல் மட்டும்தான் அவங்க வந்து அவங்ககிட்ட இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதை மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து உண்பதும் உடுப்பதும் உறங்குவதும் இன்றி வேறு எதையும் பற்றி அவங்க கருதாதவர்கள். அவர்களுக்கு மன சஞ்சலம் ஏதும் இல்லை. ஏனெனில் தாம் அறியாமையில் வாடுகிறோம் என்பதனையே அவர்கள் அறியாது இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க தான் அறியாமையில இருக்கேன், அறிவில்லாமல் இருக்கோங்கிறது கூட அவங்க தெரியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த மன சஞ்சலம் இல்லை. ஒரு அறியாமையில் நம்ம இருக்கோம், ஐயோ நம்ம தெரியாமல் இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு நமக்கு ஒரு புரிதல் வந்தால் தானே நம்ம அதை மாற்றுவோம், நம்ம அறிவு நமக்கு வேலை செய்யும். இவங்களுக்கு அப்படி இல்லை, அங்கே அறியாமல் இருக்குங்கிறதே தெரியாமல் இருக்கிறதுனால மனசஞ்சலமும் அவங்களுக்கு இல்லை. அப்போ இந்த ஒரு கைண்ட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அந்த ஆன்மாக்கள், அவங்களுக்கு பேர் பிராகிருதர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வைநைகர் அப்படிங்கிற ஒரு அவங்கள சொல்கிறாங்க. இந்த வைநைகர் என்போர் வினயமுடையவர்கள். அவர்களுக்கு உலகியல் வாழ்க்கை நிறைவு தருவது இல்லை. அப்போ அந்த வைநைகர் அவங்களுக்கு வந்து இந்த உலகியல் வாழ்க்கை அவங்களுக்கு நிறைவு தரல, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களுக்கு வரல. அதனால் அவங்க மெய்ப்பொருளை தேடும் அந்த வேட்கை உடையவர்களாகி ஞான நூல்களை கேட்கவும் சிந்திக்கவும் தெளியவும் நிட்டை கூடவும் ஆவல் உறுகிறார்கள். அப்போ இவங்க இந்த மாதிரி பீப்புள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, அந்த ஆன்மாக்கள் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு இந்த உலகில் வாழ்க்கையில் ஒரு நிறைவு கிடைக்கல. அதனால் மெய்ப்பொருளை தேடக்கூடிய வேட்கை உடையவர்களாக ஆகி இந்த ஞான நூல்களை கேட்குது, சிந்திக்கிறது, தெளியுது, நிட்டை கூட இதெல்லாம் இப்போ நம்ம வந்து அடையணும்னு சொல்லி ஒரு ஆவல் இருக்கிறாங்க. இவர்கள் பொருட்டே இந்த மெய்நூல்கள் அருளப்பெற்றன. அப்போ இவங்கள் பொருட்டு தான் இந்த மெய்நூல்கள்லாம் அருளப்பெற்றிருக்கு. இவர்களுக்கே மெய்நூல்களை கற்பிக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. இந்த இப்போ சாத்திர நூல்கள், இப்போ நம்ம படிக்கிற நூல்கள், இது எல்லாமே மெய்நூல்கள் தான் இல்லையா? அப்போ இந்த மெய் நூல்களை வந்து அப்படிப்பட்டவங்களுக்கு தான் கற்பிக்கணும். யாருக்கு அந்த ஆவல் இருக்கோ, அந்த நாட்டம், அந்த வேட்கை, ஞான வேட்கைம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் இந்த நூல்களை கற்க நம்ம வந்து கற்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களே விதித்தன செய்து விளக்கியன ஒளியும் இயல்புடையவர்கள். அப்போ இவங்க தான் வந்து இந்த மாதிரி நூல்கள் எல்லாம், இந்த அருள் நூல்கள், மெய் நூல்கள் இதெல்லாம் வந்து அவங்க கற்றுக்கொண்டு அதில் என்ன கொடுத்துருக்கோ எதை செய்யணுமோ அதை செய்வாங்க, செய்யக்கூடாத அவங்க செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட இயல்புடையவர்களாக இருப்பாங்க. இவர்கள் அகம் புறம் என்ற இருவகை வழிபாடுகளுள் ஒன்றை பின்பற்றுபவர். இவங்க அகம் புறம் ரெண்டு வகையில் ஏதாவது ஒன்றை பின்பற்றுறவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒரு வகையில் உள்ள அந்த ஆன்மாக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் அவங்களுக்கு வந்து பேர் வந்து வைநைகர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இது ரெண்டாவது வகை. மூன்றாவது வகை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மூன்றாவது நிலையினரான சாமு சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சாமு சித்தர்கள் முற்பிறவிகளில் ஈட்டப்பெற்ற தவத்தின் பயனால் இறைவன் திருவருளுக்கு உடனே இலக்காகும் மேலாம் தரம் பெற்றவர்கள் அப்படிங்காங்க. அப்போ இந்த மாதிரி சாமு சித்தர்கள் அப்படிங்கிறவங்க முற்பிறவியில் நிறைய தவம் பண்ணி அதனால் அவங்க பயனை வந்து பெற்றிருக்கனால இந்த இறைவன் திருவருளுக்கு உடனே இலக்காகக்கூடிய மேலான தரம் பெற்றவர்கள். அந்த திருவருள் வந்து உடனே கிடைச்சிடும். இப்போ வந்து இந்த ஞானத்தில் கூட அந்த ஞானத்தில் வந்து கேட்டல், சிந்தித்தல் அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கு இல்லையா, நாலு கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடல்ங்கிற இது. இப்போ இந்த ஞானாசிரியர் வந்து ஞானத்தை கொடுக்கும்போது அவங்க உயர்தர அந்த சத்தியநிபாத நிலையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. தீவிரதர சத்தியநிபாதத்தில் இருந்தாங்கன்னா உடனே அந்த ஞானம் சொல்லி கொடுக்குறத அவங்க உடனே கேட்ச் பண்ணி அவங்கள்ட்ட அந்த தெளிதல் வந்து வந்துடும். உடனே தெளிதல் வந்து நிட்டை கூடுறதுக்கு அவங்க வந்து அடுத்தடுத்து அப்படியே போயிடுவாங்க. ஆனால் இந்த பக்குவத்தில் கொஞ்சம் குறையா உள்ளவங்களுக்கு நம்ம இந்த மாதிரியான ஸ்டெப்ஸுகள் இருக்குது. கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், அதுக்கப்புறம் தான் நிட்டை கூடலுங்கிற நிலைக்கு அவங்க வருவாங்க. அப்போ அதை மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சாமு சித்தர்கள் அப்படிங்கிறவங்க முற்பிறவியில் செஞ்ச அந்த தவத்தினுடைய பயனால இந்த இறைவன் திருவருளுக்கு உடனே இலக்காகக்கூடிய மேலாம் தரம் படைத்தவர்கள், பெற்றவர்கள் அப்படிங்காங்க. ஸோ இவங்களுக்கு இந்த நூல்களினுடைய துணை வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ திருவருள் வந்து அவங்களுக்கு சீக்கிரமே தானாகவே கிடைச்சிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இறைவன் திருவருளுக்கு உடனே இலக்காகும் மேலாம் தரம் பெற்றவர்கள், இவர்களுக்கு நூல்களின் துணை வந்து தேவையில்லை அப்படின்னு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ உலகத்து மக்களை மூன்று வகையாக பகுப்பதை பற்றி இங்கே மூன்று விஷயத்தை நமக்கு இங்கே சொல்லியிருக்காங்க. இப்பாடலில் முதலில் கூறப்பட்ட இந்த பிராகிருதர்கள் எனப்படும் உலகியல் வாழ்க்கை உடையவர்களுக்கும் உண்மை ஞானம் வாய்க்கப்பெற்ற ஞானியருக்கும் உள்ள ஒரு புடை ஒற்றுமை இங்கு ஆசிரியரால் எடுத்துக்காட்டப்படுகிறது. இப்போ அந்த பிராகிருதர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, ஒரு சர்வைவல் மோடில் மட்டுமே இருக்கக்கூடியவங்க. அதாவது உண்பது, உடுப்பது, உறங்கு மற்ற தவிர்த்து வேறு எதை பற்றியுமே அவங்க கவலைப்பட மாட்டாங்க. தான் அறியாமையில் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்க தான் பிராகிருதர்கள். இவங்களை இந்த உண்மை ஞானம் உள்ளவங்களோட ஒரு சின்ன ஒற்றுமைப்படுத்தி ஆசிரியர் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இரண்டு பேர் சித்தத்தினும் சஞ்சலம் இல்லை. அப்போ ரெண்டு பேருடைய சித்தத்திலையும் எந்த சஞ்சலமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தேட்டமும் இல்லை. அப்போ உண்மை ஞானம் பெற்றவங்களுக்கும் எந்த சஞ்சலமும் இல்லை, எந்த தேட்டமும் இல்லை. இந்த பிராகிருதருக்கும் அதே மாதிரி இல்லை. ஆனால் ஒரு வித்தியாசம் அங்கே என்ன இருக்குது? இந்த பிராகிருதர் அறியாமையே வடிவாய் இருக்கிறாங்க. அறியாமையினால அவங்களுக்கு எந்த ஒரு மனசஞ்சலமும் இல்லை, தேட்டமும் இல்லை. ஆனால் இந்த மெய்ஞானிகளுக்கு ஏன் இந்த சஞ்சலமோ இந்த தேட்டமும் இல்லை அப்படின்னா, அவங்க சிவத்தோடு சேர்ந்து ஞான வடிவாகவே நிற்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு இந்த இது இல்லை அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அதுதான் அந்த இடத்துல உள்ள வித்தியாசம். ஆனால் சும்மா ஒரு புடை ஒற்றுமைக்காக ஆசிரியங்க எடுத்து காட்டுறாங்க. ஸோ இந்த பிராகிருதர் அவங்களுக்கு இந்த மனசஞ்சலம் இல்லை, அந்த தேட்டம் இல்லை. அதுக்கு காரணம் அவங்களுடைய அறியாமையில் நான் இருக்கோம், தான் இருக்கிறோங்கிற அந்த விஷயம் கூட அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது, அவங்களுக்கு இருக்குது. அந்த தான் அறியாமையில் வாடுகிறோம் என்பதனையே அவங்க அறியாது இருக்காங்க. ஆனால் இந்த உண்மை ஞானம் வாக்கியப்பட்டவங்க எப்படி, அவங்களுக்கும் இந்த சித்தத்தில் சஞ்சலம் இல்லை, தேட்டம் இல்லை. ஆனாலும் அதுக்கு என்ன காரணம்? அவங்க சிவத்தோடு சேர்ந்து ஞான வடிவாகவே நிற்கிறாங்க. இவர்களை செம்மை நலம் அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி, இந்த உண்மை ஞானம் பெற்றவங்களை செம்மை நலம் அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அதை நமக்கு வந்து எடுத்து காட்டுறாங்க. ஸோ இங்கே இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அகப்பூசை புறப்பூசை என்று இருவித அர்ச்சனை செய்யும் இந்த பூமியில் இவ்விரண்டு பூஜையும் இன்றி அஞ்ஞானமே தமக்கு வடிவாகி வினைப்பயன்கள் எல்லாம் நிகழ தாம் அவற்றை கருதாது தாம் கருதிய பொருள் ஒன்றிலேயே மனம் செலுத்தி மகிழ்ந்து வாழும் உலகத்தவரை போல ஒரு ஓமை சொல்றாங்க. எப்படி இந்த உலகத்தவர் அகப்பூசை புறப்பூசை, இந்த சில ஆட்கள் வந்து இறைவனை பற்றியே எண்ணலை, எந்த வழிபாடும் பண்ணலை, இறைவனையே அடைவதற்கு முயற்சி பண்ணலை, அல்லது வந்து இறைவனை வணங்குவதையே எண்ணி கூட பார்க்கலன்னு ஒரு உலகத்தாரை சொன்னாங்க இல்லையா, அவங்களோட இந்த இவங்களை கம்பேர் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த அகப்பூசை புறப்பூசை ரெண்டு வித அர்ச்சனை செய்யும் இந்த பூமியில் ரெண்டு பூசையுமே செய்யாமல் அஞ்ஞானமே வடிவமாக இருந்து வினைப்பயன் வரக்கூடியதெல்லாம் தாம் அதையெல்லாம் அது எல்லாம் நிகழ தாம் அவற்றை கருதாது தாம் கருதிய பொருள் ஒன்றிலேயே மனம் செலுத்தி மகிழ்ந்து வாழக்கூடிய இந்த உலகத்தவரை போல இந்த ஜீவன் முக்தர்கள் எப்படி இருக்காங்களாம், ஞானம் கிடைத்த விடத்து அதனை அகம்புறம் என்று பிரித்து அறியாது அந்த ஞானமே வடிவாய் நிகழ்கின்ற பிராரப்த வினைகளையும் கருதாது சிவமொன்றிலேயே நின்று பேரின்பத்தை அனுபவிக்கும் சிறப்புடையோர் ஆவார் அப்படின்னு கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ் இதில்.
அவங்களுடைய அந்த செயல்பாடு காரணம் வேறு, இவங்களுடைய செயல் அதனுடைய காரணம் வேறு. அதை நம்ம இங்கே கிளியராக தெரிஞ்சுக்கணும். ஜஸ்ட்டு ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு புடை ஒற்றுமைப்படுத்தி அதை சொல்கிறாங்க. இப்போ உலகத்தில் உள்ள மக்கள் அகப்பூசை புறப்பூசை எதுவும் செய்யாமல் அவங்க அஞ்ஞானமே வடிவமாக இருந்து அந்த வினையினால் கிடைச்சதுலெல்லாம் அதை வந்து அனுபவிச்சுக்கிட்டு சந்தோஷமாக அந்த உலகத்தார் வாழ்கிறாங்க இல்லையா? அந்த ஒரு பொருள் ஒன்றிலேயே மனம் செலுத்தி, என்னது சந்தோஷமாக மகிழ்ந்து வாழக்கூடிய அந்த ஒன்றிலேயே மனம் செலுத்தி வாழ்கிற மாதிரி இந்த ஜீவன் முத்தர்கள் ஞானம் கிடைச்சதுனால அவங்களும் இந்த அகப்பூசை புறப்பூசை எதையுமே பண்ணாமல் அந்த ஞானமே வடிவாக நிற்கக்கூடிய அந்த பிராரப்த வினையை பற்றியும் கருதாமல், ஏன்னா அவங்களும் அங்கே அஞ்ஞானமே வடிவாக நிற்காங்க, வினைப்பயன்களை பற்றி எந்த கவலையும் இல்லை, அந்த மகிழ்ச்சியை மட்டும் எடுத்து உலகில் வாழ்கிறாங்க. இவங்களும் என்ன செய்கிறாங்க, அகம்புறம் எதை பற்றியுமே பிரித்து அறியாமல் இந்த ஞானமே வடிவாக நிற்கக்கூடிய பிராரப்த வினைகளை கருதாமல், அதுலேயும் பற்றி இல்லை அவங்களுக்கு இல்லையா, அந்த விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லை பிரார்த்த வினையிலையும், அதையும் கருதாது சிவம் ஒன்றிலேயே நின்று பேரின்பத்தை அனுபவிக்கும் சிறப்புடையோர் ஆவார் அப்படின்னு சொல்லி இந்த சீவன் முத்தருடைய மகிழ்ச்சி நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த பாடலில் நமக்கு காட்டி கொடுத்துருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், இதுதான் வந்து அணைந்தோரின் மகிழ்ச்சி அல்லது சீவன் முத்தோருடைய மகிழ்ச்சி எப்படி இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஞானமே வடிவாய், அவங்க அந்த சீவன் முக்தருங்கிறவங்க அவங்களுக்கு ஞானம் கிடைச்சிட்டு இல்லையா, அதனால அவங்க அந்த ஞானமே வடிவாய் திகழ்கின்ற அந்த சிவம் ஒன்றிலேயே நின்று அந்த பேரின்பத்தை அனுபவிக்கக்கூடிய சிறப்புடையவராக அவங்க இருக்கிறாங்க. சிவத்தோடு சேர்ந்து ஞான வடிவாகவே அவங்க நிற்கிறாங்க. அதனால இவங்களை செம்மை நலம் அறிந்தவர்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதை தான் வந்து இந்த பாட்டில் நமக்கு இந்த சீவன் முத்தர் அல்லது இந்த அணைந்தோருடைய மகிழ்ச்சி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நமக்கு இங்கே ரெண்டு ஓமையும் வச்சு நமக்கு இங்கே எடுத்து காட்டியிருக்காங்க. அதில் வந்து இங்கே இதில் வந்து சீவன் முத்தோருங்கும்போது இந்த உலகத்தில் வாழும் காலத்தை, இந்த உடலோட வாழும் காலத்தை அவங்க இந்த நிட்டை கூடுறது, சரிங்களா? அது வந்து சீவன் முக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இறந்த பிறகு அவங்க என்ன பெறுறாங்க இல்லையா, அது வந்து பரமுக்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இது வந்து ரெண்டுக்குள்ள ஒரு வித்தியாசமாக கூட நம்ம வந்து இங்கே தெரிஞ்சுக்கலாம். Okay masters, thank you masters.